ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ குழப்பலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டீஸ்வரி குடும்பம் பார்த்தீங்கன்னா அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோடனே கோயில் பூசாரி சொல்கிறாங்க, நகையை கொடுத்தீங்கன்னா அம்மனுக்கு சாத்தி நம்ம பூஜையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும் போது அந்த நகையெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம சிவனாண்டி அவரோட பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. அந்த பக்கம் இந்த நகையெல்லாம் பார்த்தா போலி நகை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும் போது எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்னும் போது, நீங்களே கொஞ்சம் பாருங்கள், அந்த நகையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு டூப்ளிகேட்டாக இருக்கான்னு தெரியுதா தெரியலையா அப்படின்னு கேட்குறாங்க. எங்களுக்குமே அப்படிதான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாருமே நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறாங்க. அப்போ நம்ம தலைவர் சொல் அவங்கள போய் எப்படிப்பா சந்தேகப்பட முடியும், அவங்க கா காலங்காலமாக இந்த நகையெல்லாம் அவங்க குடும்பம் தான் இந்த கோயில் நகையெல்லாம் வச்சுருக்காங்க, அப்படி இருக்கும் போது அவங்க எப்படிப்பா மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லும் போது சிவனாண்டி சொல்கிறாங்க, அதுதாங்க உங்ககிட்ட இருக்கிற தப்பு, அவங்க மேலே நீங்கள் ரொம்பவே நம்பிக்கையாக இருக்கீங்க, அவங்க காலங்காலமாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டான்னு சொல்கிறதுனால நீங்கள் எல்லாருமே அவங்கள நம்புறீங்க, அதுதான் அவங்களோட ம ப்ளஸ் பாயிண்ட்டு. அவங்க இப்படியெல்லாம் வந்து மக்களை வந்து பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி வந்து கோல்மால் வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தெரியாதா, அவங்கள போய் நீங்கள் நம்புறீங்களே அப்படின்னு சொல்லும் போது ஊர் மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க, சந்தேகம்னு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை செக் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. அப்போ ஒரு ஆசாரியை கூட்டிகிட்டு வந்து அந்த நகையெல்லாம் செக் பண்ணும் போது அந்த ஆசாரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி இதெல்லாமே டூப்ளிகேட் நகை தான் அப்படின்னு சொல்லும் போது எல்லா ஊர் மக்களுமே ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா உங்களை நாங்கள் ரொம்பவே நம்பணும், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களையே ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சியாகி கேள்வி கேட்குறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இதை நான் தப்பு பண்ணலை, இது வந்து என்னோட தப்பு இல்லை, இது என் குடும்பத்தில் என் வீட்டில் தான் இருந்தது, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இந்த மாதிரி தப்பான காரியத்தை நாங்கள் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ அளவுக்கு கேவலமானவங்க கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா எப்படி இந்த நகை மாறுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அது எனக்குமே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் சரிப்பட்டு வராது, காரணம் வந்து சரியான காரணம் கிடையாது, அதனால இவங்களை வந்து நம்ம போலீஸில் தான் புடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா சொல்கிறாங்க. அப்போ நம்ம ராஜராஜன் சொல்கிறாங்க, தப்பாக வந்து நீங்கள் வந்து எங்களை வந்து நினைக்கிறீங்க, இது வந்து ரொம்பவே தப்பு, நீங்கள் தேவையில்லாத எங்கள் விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லும் போது, இது ஊர் பொதுலன்னு வரும்போது எல்லாருமே தலையிட்டு தான் ஆகணும், அப்போ எங்களுக்கு ஒரு இது வரும்போது நீங்கள் அதில் தலையிட்டு எங்களை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திருப்பீங்க, இப்போ உங்களுக்குன்னு வரும்போது எல்லாருமே உங்களுக்கு சாதகமாக பேசுவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. முத்துவேலும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் தப்பு பண்ணீங்க, அப்போ தப்புன்னு வரும்போது எல்லாருமே தப்பு தப்பு தான், அப்போ அவங்களுக்கு ஏற்ற தண்டனை கிடைக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் கிட்ட சொல்கிறாங்க. ஊர் மக்களும் அதுதான் சரி, அப்போ வந்து நீங்கள் பஞ்சாயத்தை கூட்டுங்க, அப்படி இல்லைன்னா வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா, என் குடும்பத்தை என் புருஷனை என்கிட்ட இருந்து நீ பிரிச்ச, இன்னைக்கு நீ வந்து ஜெயிச்சணும்னு நினச்சல, அது மட்டும் முடியவே முடியாது, இன்னைக்கான முதல் மரியாதை என் புருஷனுக்கு தான் கிடைக்கணும்னு நான் வந்து ஒரு முடிவோடு இருக்க, அது என் புருஷனுக்கு தான் கிடைக்கும், உனக்கு கிடைக்காது, நீ கண்டிப்பாக நீ ஜெயிலுக்கு போகணும், என் புருஷன் எப்படி ஜெயிலில் இருந்தாரோ அதே மாதிரி நீ வந்து ஜெயிலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலா ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் சந்திரகலா வந்து அக்காவை காப்பாற்றுற மாதிரி ஒரு பக்கம் வந்து நடிக்கிறாங்க. அக்கா, என் அக்கா அப்படி பண்ணக்கூடிய ஆள்லாம் கிடையாது, இந்த ஊருக்காக என் அக்கா எவ்வளோ நன்மை செஞ்சுருக்கா, ஆனால் வந்து அதெல்லாம் நீங்கள் நினச்சி கூட பார்க்காம என் அக்கா மேலே இந்த மாதிரி ஒரு பழியை போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி முன்னாடி வந்து நம்ம சந்திரகலா ஒரு ஆக்டிங்கை போடுறாங்க. அப்போ ஊர் மக்கள் சொல்கிறாங்க, இல்லை இல்லை இந்த நகை எப்படி மாறிச்சு, அதுவும் நீங்கள் சாமி நகைக்கிட்டேயே நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, அப்போ நாங்கள் இதெல்லாம் நாங்கள் சும்மா விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் சொல்கிறாங்க. அப்போ கார்த்தியும் வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் தப்புங்க, எங்கள் அத்தை உங்களுக்காக எவ்வளோ செஞ்சுருக்கேங்க, எங்கள் அத்தை நினச்சா எவ்வளோ வந்து நகை வாங்கலாம், அப்படி இருக்கும்போது இந்த நகையில் எப்படி அவங்க தப்பு பண்ணுவாங்க, அப்படி நினச்சது தான்ப்பா தப்பு, அதனால தான் நீங்கள் வந்து எங்களை ஏமாத்திருக்கீங்க, அப்போ இத்தனை வருஷமாக நீங்கள் சாமிக்கு ஒரிஜினல் நகையை தான் போட்டிருப்பீங்கன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாருமே வந்து நம்ம கார்த்திகிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க. நான் வந்து கூடிய சீக்கிரத்தில் நான் நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தப்பு பண்ணலை, நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா நீங்கள் கொடுங்க, அதுக்கான இதுவை நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து இது வந்து தப்பு பண்ணலன்றதை நான் கூடிய சீக்கிரம் நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் ஊர் மக்கள் எல்லாருமே இது சரிப்பட்டு வராது, நம்ம வந்து போலீஸில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்ல. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம காளியம்மா முத்துவேல்லாம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த ஈஸ்வரி நம்மளை என்ன பாடுபடுத்திருப்பா, இப்போ அவ கொஞ்ச நாளைக்கு லாக்அப்குள்ளே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷத்தோடு இருக்காங்க. இந்த பக்கம் சந்திரகலா பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகிட்ட போய் பேசுகிறாங்க. என்னடா டிரைவர், இப்போ பாத்தியா என்னோட மாஸ் என்னன்ட்டு, எங்கள் அக்காவே தூக்கி நான் உள்ளே வைக்க போகிறேன், இப்போ பாத்தியா என்கிட்டயே வந்து நீங்கள் மோதுனீங்கல்ல, இப்போ எல்லாருக்குமே என்ன தண்டனை, உன்னை நான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சேன், இப்போ எங்கள் அக்காவே நான் தூக்கி உள்ளே வைக்க போகிறேன் பாத்தியா, இதுதான் என்கிட்ட மோதாதன்றதை நான் சொல்கிறேன், இப்போ பாரு என் புருஷனுக்கு தான் அந்த முதல் மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சா நம்ம கார்த்தி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன வேணால் நடத்துங்க உங்களோட கூத்தை, ஆனால் முதல் மரியாதை மட்டும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, அது எப்பவுமே எங்கள் அத்தைக்கு தான் அது அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு கார்த்தியும் நம்ம சந்திரகலா கிட்ட சவால் விட்டுட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகாரிகள்லாம் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் கோயில் நகையை மாற்றிருக்கீங்க, அதனால ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து உங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால உங்களை அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரேவதி நம்ம சுவாதி எல்லாருமே ரொம்பவே வந்து அம்மா நீங்கள் ஜெயிலுக்கெல்லாம் போகக்கூடாதுமா, அது நீங்கள் தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜராஜன் போயிட்டு கார்த்திகிட்ட கேட்குறாங்க. கார்த்தி உங்களால் மட்டும்தான் முடியும், நீங்கள் எப்படியாவது நீங்கள் காப்பாற்றுங்க மாப்பிள்ள ஈஸ்வரி அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா நான் இப்போ வந்து அத்தையை காப்பாற்றுறதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு செகண்ட் கூட ஆகாது, ஆனால் அத்தை வந்து நான் இப்படி காப்பாற்றினேன்னா கண்டிப்பாக என்னை ஏற்றுக்கவே மாட்டாங்க, ஆல்ரெடி அத்தை என் மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க, நான் போய் அவங்கள காப்பாற்றினேன்னா அவங்களுக்கு நான் பிச்சை போடுற மாதிரி ஆகிடும், அதனால கண்டிப்பாக ஆதாரத்தோடு நம்ம நிரூபித்து அத்தையை வெளியில் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து ராஜராஜன் கிட்ட சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரகலா என்ன பண்ணுறாங்க, காளியம்மா வீட்டுக்கு போயிட்டு எல்லாருமே ரொம்பவே சிரித்து சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ நம்ம காளியம்மா சொல்கிறாங்க, மருமவளே நீ போய் இப்போ உங்கள் அக்காவை போய் பார்க்குற மாதிரி பாரு, அப்படி அவளை நீ பார்க்கலன்னா அவங்களுக்கு டவுட்டு வந்துடும், அதனால நீ அக்கா கிட்ட போய் பார்த்து அவகிட்ட எப்போவுமே அவகிட்ட நடிச்சு கொட்டுவியா, அந்த நடிப்பை நீ நடிச்சு கொட்டு, இந்த கார்த்தி பையன் மேலே ஏதாவது ஒரு கோபத்தை வந்து நீ மாற்றி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, நான் போய் வந்து அக்காவை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு போயிட்டு நம்ம ஈஸ்வரியை போய் பார்க்கறதுக்காக சந்திரா போகிறாங்க. அங்கே போயிட்டு அழுகுறாங்க, அக்கா உனக்கா இந்த நிலமை, நான் அப்போவே சொன்னல அந்த கார்த்தி பையில நீ வீட்டுக்குள்ளே விடாத அப்படின்னு சொல்லிட்டு, இது எல்லாமே அவனோட பிளானாக தான்க்கா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ என்ன உளற லூசுத்தனமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா நீ இப்போவும் அவனுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணுவியா, இதெல்லாம் அவனோட வேலை தான்க்கா, உன்னை எப்படியாவது உள்ள தூக்கி உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான்க்கா அவன் இந்த வேலையை பார்த்துருக்கான், அப்போ வேற யாருக்கு அந்த வே வேலையை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும் போது நீ தப்பாக நினச்சிட்டு இருக்க, அந்த அளவுக்குலாம் அவன் யோசிக்கக்கூடியவனே கிடையாது, அவனை நான் இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தியும் அவன் வந்து நம்மளை வந்து எதுவுமே பண்ணாமல் இன்ன வரைக்கும் என்னை காப்பாற்றிட்டு தான் இருக்கான், அவன் வந்து அப்படியாப்பட்ட ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது நம்ம சந்திராவுக்கு ரொம்பவே கோவம் வருது. இன்னமும் அவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா, உள்ளே இருந்தும் நீ திருந்த மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. நீ உள்ளேயே கடை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலா, நீ எது வந்தாலும் அவனுக்கு தான் நீ சப்போர்ட் பண்றக்கா, எது வந்தாலும் நீ பார்த்து பண்ணு, கூடிய சீக்கிரத்துல நான் உன்னை வெளியில எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் கார்த்தியும் மயில் வாகனமும் ஈஸ்வரியை எப்படி கொண்டு வரதுன்றதுனால யோசிக்கிறாங்க. அப்ப மயில் சொல்றாங்க, சகல எப்படி அத்தையை நம்ம வெளியில கொண்டு வரது, இதுக்கெல்லாம் காரணம் சின்ன அத்தையா இருப்பாங்களான்றது எனக்கு டவுட்டா இருக்கு, எப்படிப்பா வீட்டில் இருக்க நகை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் கார்த்தி வந்து நம்ம வீட்டில் கேமரா வச்சோம் ஞாபகம் இருக்குங்களா, அதை கொஞ்சம் செக் பண்ணலாமா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கார்த்தியும் நம்ம மயிலும் போயிட்டு அந்த கேமராவை செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த நகை காணாத போன டைம்ல வந்து அந்த ஃபுட்டேஜ் எல்லாமே அலைஞ்சிருக்கு. அந்த ஃபுட்டேஜ் எல்லாமே அதில் வந்து கவர் ஆகாமல் இருக்கிறதுனால நம்ம கார்த்திக்கு நம்ம சந்திரா மேலே டவுட் வந்துடுது. அப்போ இவங்க தான் ஏதோ ஒரு விஷயத்த செஞ்சுருக்காங்க, கண்டிப்பாக இவங்க இந்த நகையெல்லாம் இவங்க தான் வந்து சிவனாண்டிக்கும் முத்துவேலுக்கும் கொடுத்துருப்பாங்க. அதுவும் ஒரே நைட்டுக்குள்ளே அந்த நகையெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னா இந்த வேலையெல்லாம் வந்து நம்ம சின்ன அத்தை தான்ப்பா செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது கார் அப்போ இந்த நகையை ஒரே நைட்டுக்குள்ளே செஞ்சுருக்காங்கன்னா ஏதோ ஒரு ஆச்சாரி தான் இதை செஞ்சு கொடுத்துருக்கணும். அப்போ நம்ம அந்த ஆச்சாரி யாருன்றதை நம்ம கண்டுபிடிச்சா கண்டிப்பாக இதுக்கு விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் மயிலும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஆச்சாரிய ஆச்சாரிய தேடி போகும்போது அங்கே போயிட்டு இவங்க ஒரு நகை செய்யறதுக்காக ஒரு ஆச்சாரி கிட்ட கொடுக்குறாங்க. அந்த ஆச்சாரி கிட்ட கேட்குறாங்க, இதே மாதிரி நீங்கள் செஞ்சிருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு அவங்க கேட்கும் போது அந்த ஆச்சாரி சொல்கிறாங்க, என்னப்பா என்னை பார்த்து கேட்குறீங்க, இப்போ கூட ஒருத்தவங்க வந்தாங்க நைட்டு, அப்போ அவங்களுக்கு ஒரே நகையாகவே நான் செஞ்சு கொடுத்தேன், அதுவும் அம்மன் நகை மாதிரியே செஞ்சு கொடுத்தேன்ட்டு அந்த ஆச்சாரி வாயை விடும் போது அப்போ நம்ம கார்த்தி புரிஞ்சுக்கிறாங்க, இவர் தான் அந்த நகையை செஞ்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம கார்த்தி அந்த ஆச்சாரி கிட்ட சொல்கிறாரு, ஒழுங்கு மரியாதையாக யாருக்கு அந்த நகையை செஞ்சு கொடுத்தீங்கன்னு நீங்கள் சொல்லிடுங்க, அப்படி இல்லைன்னா நான் உங்களை போலீஸில் ஒப்படைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி அவங்க கிட்ட பேசும்போது, அப்படிலாம் நீ பண்ணிடாதப்பா, இந்த மாதிரி முத்துவேலு சிவனாண்டின்றவங்க தான் இந்த நகையை வந்து செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டாங்க, அதனால நான் செஞ்சு கொடுத்தேன்ப்பா, என்னை போலீஸ்லலாம் மாட்டி கொடுத்துறாதப்பா, எனக்கு புள்ள குட்டியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி கிட்ட நம்ம நம்ம ஆச்சாரி வந்து கெஞ்சும் போது கார்த்தி சொல்கிறாங்க, அப்போ உண்மையை வந்து நீங்கள் சொல்லிவிடுங்க, உங்களால் ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களும் வந்து நான் உண்மையை சொல்கிறேன் அப்படின்ட்டு ஒத்துக்கிறாங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடியுது. நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட கமெண்ட்களை என்னோட கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.